காட்டேரிக்கும் முனிசாமிக்கும் சண்டை நடக்குது. வாங்க பாப்போம். பெரியசாமி வீட்டுல உட்காந்து டிவி பாக்குறாரு. டிவில என்ன நியூஸ் ஓடுச்சுன்னா,
வணக்கம். புனலூரில் பிறந்த குழந்தைகள் மர்மமான முறையில் தினமும் காணாமல் போகின்றன.
அத பார்த்து ஷாக்கான அவரு,
அப்படி என்னதான் நடக்குது?
முன்னொரு காலத்துல ஒரு காட்டேரி ஊருக்குள்ள ரொம்ப ஆட்டம் போட்டா. அப்போ கருப்பசாமி வந்து அதை அடக்கி குடுவையில அடைச்சி ஆத்து தண்ணில கலந்து அதை அடக்கி வச்சாரு. ஆனா இப்போ ஒரு அமாவாசை வந்துச்சு. அப்போ தண்ணிக்குள்ள இருந்த அந்த காட்டேரிக்கு சக்தி அதிகமாச்சு. கடலுக்குள்ள இருந்த பயங்கரமான காட்டேரி இப்ப சக்தியோட வெளியில வந்தா. அவ நேரா தன்னோட காட்டேரிக்குள்ள சாமிய தேடி போனா. காட்டேரிக்குள்ள சாமிய கும்பிட பெரிய சத்தத்தோட ஒரு குரல் கேட்டது.
வா காட்டேரி, உன்னோட சக்திகள் கிடைக்கணும்னா நீ பிறந்து 24 மணி நேரம் ஆன குழந்தைய எனக்கு படையலா போடணும். அப்பதான் உன்னோட சக்திகள் உனக்கு கிடைக்கும்.
அத கேட்ட அவ ஊருக்குள்ள வர்றா. அங்க எதுக்காப்புல இருக்கிற ஹாஸ்பிட்டலை பாக்குறா. நிறைய குழந்தைகள் இருக்கிறாங்க. அத பார்த்து சந்தோஷப்படுறா. உடனே குழந்தைகளை தான் சக்தியால தூக்குறா. காட்டேரிக்குள்ள தலைவிகள்கிட்ட போய் குடுக்குறா. காட்டேரிக்குள்ள தலைவியும் அதை ஏத்துக்கிறா. ஏத்துக்கிட்டு அவளுக்கு சக்திகளை கொடுக்குது. காலையில மக்கள் குழந்தைகளை காணும்னு வருத்தப்பட்டாங்க. ராத்திரி மக்கள் எல்லாரும் அந்த ஊர்ல இருக்கிற முனி கோவில்ல சாமி கும்பிட்டாங்க, சொல்லி பூஜை பண்றாங்க.
முனி ஐயா, எங்க ஊர்ல பிறந்த குழந்தைங்க எல்லாம் காணாம போறாங்க, நீங்க தாயா காப்பாத்தணும்.
அப்ப அங்க இருந்த கர்ப்பிணி பொண்ணு சாமிய கும்பிடுறா. எல்லாரும் சாமி கும்பிட்டுட்டு கிளம்பி போயிட்டாங்க. இப்ப அவ மட்டும் நின்னு சாமிய கும்பிடுறா,
ஐயா முனியையா, குழந்தை பெறவே பயமா இருக்கு. என் குழந்தைய யாரும் தூக்கிட்டு போக கூடாது, நீ தான்ப்பா காப்பாத்தணும்.
மனமுருகி வேண்டுறா. அப்ப முனிசாமி வெளியில வந்தாரு.
நீ கவலைப்படாத தாயே, நான் இருக்கேன். நீ தைரியமா போயிட்டு வா. உன் பிள்ளைய நான் பாத்துக்கிறேன்.
அவ சாமி கிட்ட நன்றி சொல்லிட்டு வீட்டுல போய் நிம்மதியா தூங்கிட்டு இருக்கா. நடு ராத்திரி அவளுக்கு வலி வந்தது. ஹாஸ்பிட்டல்ல இப்ப எல்லாரும் சேர்த்துட்டாங்க. டாக்டரும் பிரசவம் பாக்குறாரு. அவளுக்கு ஒரு அழகான குழந்தை பிறந்துருச்சு. அவ பக்கத்துல இருந்த தொட்டிலேயே குழந்தைய படுக்க வச்சு அவளும் நிம்மதியா தூங்குனா. இப்போ பிறந்த குழந்தை வாசம் அடிச்சதும் அந்த காட்டேரி வந்தா. குழந்தை கிட்ட வந்து பாக்குறா. குழந்தைய தூக்கிட்டா. படுத்திருந்த அம்மா எந்திரிச்சிட்டா.
ஏய், என் குழந்தை குடு.
ஆனா காட்டேரி வெளியில எடுத்துட்டு போறா. பின்னாடியே அம்மாவும் ஓடுனா.
பின்னாடி வந்த அம்மாவை காட்டேரி அடிக்க அந்த அம்மாவும் அடிக்கிறா. அப்ப அந்த அம்மா அடிச்ச அடியில காட்டேரி கீழே போய் விழுந்தா. காட்டேரியோட கையில இருந்த குழந்தை அப்போ மறைஞ்சு போச்சு. காட்டேரி ஷாக் ஆகி அந்த அம்மாவை பாக்குறா. அந்த அம்மா அரிவாளோட முன்னாடி நின்னா. காட்டேரி இப்போ பெருசா மாறுனா. இப்போ அரிவாள் கையோட இருந்த அம்மா முனியா மாறுனா. எப்படி முனி வந்தது? காட்டேரி ஓடி வர கடைசியா முனி அந்த காட்டேரிய வதம் பண்ணாரு.